வணக்கம், நான் உங்கள் Astro Asiya. சூரியனுடைய தசாபுத்தி காலங்கள் நடைபெறும் நாள், அதாவது சூரியன் 6, 8, 12 இந்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்தும் போது உங்களுக்கு அந்த காலத்தில் சில ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளமை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, சூரியன் அப்படின்னா சிவ வழிபாடு. ஸோ முதல்ல நீங்கள் சிவ பக்தராக மாறிடுங்க. அந்த சூரியனுடைய தசாபுத்தி காலங்கள் நடைபெறும் காலங்களில் நீங்கள் முழுசாக சிவனுக்கு உங்களை அர்ப்பணிப்பு பண்ண ஆரம்பிச்சிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருங்க. அல்லது தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சாலச்சிறந்தது. உங்களால் தினமும் செய்ய முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருந்ததுன்னா அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் காலையில் 6 to 7 அந்த நேரத்துலையாவது எழுந்து நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப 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 நல்ல விஷயம். அதே போல் நெக்ஸ்ட்டு தலைவலி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு. அந்த மாதிரி தலைவலி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதே போல் உங்களை மாதிரி தலைவலி பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அந்த நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருந்து செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அப்போது உங்களுக்கு இந்த தலைவலி பிரச்சனையும் சரியாகும், இந்த தசாபுத்தியும் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. ஓகேங்களா? அதே போல் சூரியன் அப்படின்றது ஒரு வகையான கர்வம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த தசாபுத்தி நடக்கும்போது கர்வத்தை விட்டு நீங்கள் வந்துட்டு ரொம்ப வந்து விட்டு கொடுத்து போகிறது, தன்மையாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி உங்களை நீங்களே வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். நல்லா நீங்கள் ஒரு பதவி உயர்வான இடங்கள்ல இருந்தாலுமே தன்மையாக நடந்துக்கும் போது உங்களுக்கு இந்த தசாபுத்தி பெரும்பாலும் எந்த தீமைகளையுமே கொடுக்காது. ஓகேங்களா? இந்த சூரியன் 6, 8, 12 இருந்தாலும் இதை செய்யலாம், திதி சூன்யங்களில் மாட்டியிருந்தாலும் செய்யலாம். ஓகேங்களா? பொதுவாக எல்லாருமே சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக தந்தையோடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கும். ஸோ சூரியனுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய நபர்கள் இந்த பரிகாரங்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.